நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
kanniyakumari மாவட்டம் திருவட்டார் தனியார் ஹோமியோ மருத்துவக் கல்லூரியில் ஓணம் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அத்தப்பூ கோலமிட்டும் திருவாதிரை நடனமாடியும் கொண்டாடினர். நட்டாலம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பொறியியல் கல்லூரியில் ஓணக் கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கொண்டாடினர். விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஓண விழாவில் எம்எல்ஏக்கள் தாரகை கத்பர்ட், பிரின்ஸ் தலைமையிலான அணிகளுக்கு இடையே வடம் இழுத்தல் போட்டி நடைபெற்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.